Hello friends, welcome to Ambience Kitchen. அதில் கார சாரமான kara dosa எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டு. சுட சுட சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வேறு லெவல். இது ஒன்றே போதும். இது கூட சட்னி சாம்பாரே தேவையில்லை. இது சுட சுட சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு ஒரு கார சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணும்னு இல்லை, சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் சேர்த்தாலும் போதும், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவு புளி சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு table spoon Kashmiri chilli powder. Kashmiri chilli powder முற்றிலும் ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம். அல்லது வரமிளகா ஒரு ரெண்டு மிளகா கூட சேர்த்தாலே போதும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த சட்னி அப்படியே விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கடுகு தாளிச்சிக்கலாம். நான் இப்போ தடுகு கடுகு தாளிக்கலாம். ஓகே, கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும், தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ நல்லா இது சுண்டை காயட்டும். ஓகே, இப்போ நல்லா இது தண்ணியெல்லாம் வற்றி நல்லா மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் நம்ம சட்னி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சுருக்கிறேன். தோசை தவா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நமக்கு தோசை விட்டுக்க நார்மல் தோசை மாவு தான், தோசை இட்லி தோசை மாவு தான். ஓகே, இப்போ நல்லா இதை ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை வந்து நம்ம திருப்பி போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், நான் திருப்பி போடலை. இப்போ நம்ம தோசை வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த சட்னியை வந்து நல்லா ஈவனாக இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நெய்யோ அல்லது எண்ணெயோ ஏதாவது ஒரு டீஸ்பூன் விட்டுக்கணும். அப்போ தான் தோசை நல்லா முருகலாக வரும். தீயை வந்து சிம்மில் வச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப சிம்மில் வச்சுக்கலாம். தோசை வெந்ததுக்கப்புறமா நான் இப்போ நெய் விட்டுக்கிறேன். ஓகே, ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கலாம். ஓகே, தாராளமாக விட்டால் தான் அது நல்லா முருகலாக நல்லா டேஸ்ட்டாக வரும். ஓகே, இப்போ நல்லா அது வேகட்டும். திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, இப்படியே இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக நம்ம தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு, kara dosa. இதே போல் இன்னும் மற்ற தோசைகளை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக நம்ம kara dosa ரெடி ஆயிடுச்சு. வேறு சட்னி சாம்பார் தேவையில்லை, இது ஒன்றே போதும் சாப்பிட்றதுக்கு. சுட சுட சாப்பிடணும், டேஸ்ட்டு வேறு லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆம்பியன்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ரெசிபியோட சந்திக்கிறேன். பாய்.